தொடர் குழந்தைகளை குறிவைத்து பாலியல் வன்புணர்வில் ஈடுபட்டு வந்த போலி பூசாரி கைது. எர்ணாவூர் சுனாமி குடியிருப்பு 79வது பிளாக்கில் தனிமையாக வசித்து வந்த சைன்ஷா என்பவன் திருவொற்றியூரில் உள்ள சில கோவில்களில் பூசாரிக்கு உதவியாளராக பணி செய்து வருபவன். கோவில்களில் சிவராவணன் என்ற பெயரிலும் சில இடங்களில் சைன்ஷா என்ற முஸ்லிம் பெயரிலும் கழுத்தில் சிலுவையும் ருத்ராட்சையும் அணிந்து கொண்டு சகலகலா சாமியாராக வலம் வந்து கொண்டிருந்தான். இவன் வசிக்கும் வீட்டின் அருகில் சிறுவர்கள் விளையாடும் ஒரு பூங்கா உள்ளது. அந்த பூங்காவில் விளையாட வரும் பெண் குழந்தைகளை குறிவைத்து ஆசை வார்த்தைகள் பேசி தன் இருப்பிடத்திற்கு அழைத்து பாலியல் தொந்தரவு கொடுப்பதை வாடிக்கையாக வைத்து வந்துள்ளான். தற்போது அதே பூங்காவில் 14 வயது சிறுமி விளையாடி கொண்டிருக்க அந்த சிறுமியிடம் செல்போனில் கேம் விளையாடலாம் என்று கூறி தந்திரமாக வீட்டிற்கு அழைத்து சென்று இரண்டு முறை தன் காம இச்சைக்கு அந்த சிறுமியை ஆட்படுத்தியுள்ளான். மூன்றாவது முறை முயற்சி செய்யும் போது அருகாமையில் உள்ள வீட்டாரிடம் வசமாக மாட்டிக்கொண்டான். தகவல் சிறுமியின் பெற்றோர்களிடமும் தெரிவிக்கப்பட்டது. கோபம் கொண்ட பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் அவனிடம் விசாரிக்க அவன் உண்மையை ஒப்புக்கொண்டான். பின்பு அவனை காவல் நிலையம் அழைத்து செல்ல முற்பட்டனர். கையை உதறிவிட்டு தப்பியோட முயற்சி செய்தான் காமுகன். சிறுமியின் பெற்றோர்கள் ஆதங்கத்துடன் இருக்கும் நிலையில் தப்பியோட முயற்சி செய்ததால் காமுகனுக்கு லைட்டாக ஊக்கு கொடுக்கப்பட்டு பின்பு W34 Ennore அனைத்து மகளிர் காவல் நிலையம் அழைத்து செல்லப்பட்டு புகார் அளிக்கப்பட்டது. புகாரை விசாரிக்கும் காவல்துறையினர் காமுகன் மீது நடவடிக்கை எடுக்காமல் அவனை தாக்கியதற்கு கேள்வி கேட்டு தாக்கியதற்காக உங்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மிரட்டப்பட்டது. பெற்றோர்கள் மிரண்டு போன நிலையில் எங்கள் செய்தி குழுவினரை அணுகினர். பெண்ணின் அம்மாவிடம் நடந்ததை எங்கள் குழு அலசியது. சிறுமியின் அம்மாவிடம் தகவல் சேகரித்துக் கொண்டிருக்கும் சமயத்தில் காவல்துறையினர் அதை தடுக்கவும் முயற்சி செய்தனர். பின்பு புகாரை விசாரிக்கும் காவல்துறையினரிடம் காமுகன் சைன்ஷா மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது.
இந்த மாதிரி சின்ன சின்ன குழந்தைங்கள அவர் மேலே கையை வச்சு பேசுனதெல்லாம் எங்களுக்கு தெரியும். இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி வந்து வெளியே கூறி சொல்லலை. இப்போ இந்த பொண்ணு மூலியமாக வெளியே வந்திருக்கு.
நிறைய குழந்தைங்கள வந்துட்டு இவர் இந்த மாரி தான் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. இன்னைக்கு வந்துட்டு இங்கே இருக்கிற குழந்தையே இந்த மாரி பண்ணியிருக்கிறாரு.
கதவை டாப்பால போறான்னு சொல்லுமா.
அதுக்கு ஒரு தகுந்த ஒரு நடவடிக்கை இங்கே தான் எடுக்கணும். காவல்துறையினருக்கு கோரிக்கையாக வைக்கிறோம்.
அடிக்கடிக்கு ஒரு ஒரு குழந்தைய இட்டுன்னு வந்து இட்டுன்னு வந்து அவர் தப்பு செய்கிறாரு. அது எங்களுக்கு வெளியே தெரில. இப்போ எங்கள் வீட்டு குழந்தைய பண்ணும்போது தான் எங்களுக்கு இது வெளியே தெரிஞ்சிருக்கு.
ஸ்டேஷனுக்கே போனா தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்லி அவன் ஸ்டேஷன்ல சொல்றான்.
இப்போ ஸ்டேஷனில் இட்டுன்னு போய் விட்டா ஸ்டேஷனில் குழந்தை ஆளுங்க அச்ச ஆளுங்க மேலேயே கம்ப்ளைண்ட் எடுக்கிறாங்களாம்.
என் பொண்ணுக்கு என்ன ஆச்சுன்னா என்ன பண்றதுன்னு சொல்லி கேளு. பொண்ணை கூட்டின்னு போய் இதேமாதிரி டாப்பால போட்டிருக்காங்கன்னா அந்த குழந்தைக்கு என்னாச்சும் ஆச்சுன்னா நாங்கள் என்ன பண்றது? எங்களுக்கு பொண்ணு வர மாதிரி ஆயிடுச்சுன்னா நீங்க தான் என்னாச்சும் நடவடிக்கை அந்த பொண்ணு நல்லா.
இருக்கிற குழந்தையெல்லாம் இந்த மாரி பண்ணுறது ரொம்ப தப்பு இல்லை.
உன் பேர் என்ன?
ஆ சைன்ஷாவா அவன் பேரு?
சயின்ஸா
ஏன்டா அப்படி பண்ண சொல்றா?
தள்ளு சொன்னேன், தள்ளு சொன்னாங்க.
உன்னை நினச்சில எடுத்தா எவனா பூளை போட்டு தேடா பொட்டேன் பொண்ணு.
என்ன காசு எடுத்து விட்டுல என்ன அம்மா அவங்க வச்சாலும் உரி உரி இருப்பாங்க.
நீ குத்திட்டு ஜெயிலுக்கு போடா, இந்த மாதிரி
அதுதான்டா சொல்கிறேன்.
வா காசு இல்லை, வா வண்டியில் உட்காரு, வா வண்டியில் உட்காரு, வா வண்டியில் வண்டியில் வண்டி.
இது இருக்கவே கூடாது. இவன் ஏய் எகி அவங்க வீட்டில் இருக்கவங்களாம் வர வச்சு உங்க மானத்தை எடுத்து கல்யாணமா வச்சுக்கிறீங்க. வீட்டில் அவனுக்கு கருமாதி பண்ணுவாங்க வா.
நீ தப்பு செஞ்சல, ஏன் தப்பு நீ செஞ்ச?
ஏண்டா மொத்த உன் பொண்ணு தப்பு வேணாடா?
அறிவு இல்லை உனக்கு? குழந்தை பொண்ணு தானே?
ஆ
தப்பு தான்க்கா,
ஆ தப்புன்னு இப்போ தெரியுதா உனக்கு?
ஐயோ தப்பு தான் சொல்றான் பாரு.
ஆ தப்புன்னு ஒரு டைட்டிலாக பேசுகிற,
மிகப்பெரிய தப்பு, பண்ணவே கூடாது.
தப்பு தான் தலாக்கா சொல்றது.
பண்ணவே.
எல்லா குழந்தையும் நம்ம குழந்தைங்களா நினைக்கணும்.
சரி அப்புறம் அந்த மாதிரி பண்ண
ஏன் பண்ணடி? உன் நம்பி எப்படி விடுவாங்க குழந்தைங்களா?
இல்லை, எவ்வளோ காசு இருந்தால் எவ்வளோ பேர் போவாங்க.
அப்படி இல்லை,
ஏய் யாரே?
அந்த மாதிரி என்ன
அப்படி இல்லைன்னா சின்ன பொண்ணுங்களா தான் வேணுமா?
எவ்வளோடி அசிங்கம்.
அது அப்படி அது தப்புக்கா.
ஆ வேற
ஏய் எவ்வளோடி எனக்கு அசிங்கம் இருக்கு.
என்ன
வேற எப்படி?
உன் வீட்டுக்கு நம்பி வருது, நான் அந்த மாதிரி தான் பண்ணுவேன்.
பேசுறத போயிட்டு இதெல்லாம்
என்ன நடந்ததுன்னு எனக்கே வந்து
உங்க அம்மாவை விட்டு போட்டு ஒருத்தர்
டேய் பொட்டை, 3 வாட்டி ஏன்டா பொட்டை ஓக்குட்ட பாடு. டேய் அம்மால ஓத்த பாடு.
3 வாட்டியே சுய நினைவு இல்லையா உனக்கு?
3 வாட்டி சொன்ன இல்லையா? ஓலா ஓக்குற.
குடிக்கிற பழக்கம் அதெல்லாம்
அப்புறம் எப்படி சுய நினைவு இல்லைன்ற?
அப்புறம்
அது மாதிரி பண்ணவே கூடாது, மிகப்பெரிய பாவம்.
கதவு சாத்துங்க.
எல்லா குழந்தையும் நம்ம குழந்தையா நினைக்கணும்.
ஏய் கதவை சாத்து. ஏன் பண்ண அப்புறம்? ஏன்டா பண்ண அந்த மாரி?
அதான்க்கா சொல்கிறேன் நான்.
சொல்லு, என்ன சொல்ற?
மூணாவது தடவை தான் வந்து அதான் இன்னைக்கு என்ன இதாச்சுன்னு எனக்கே தெரியாது.
அவன் உயிரோடெல்லாம் விடக்கூடாது.
நீ என்ன சொல்ற?
தப்பு தான்க்கா,
தப்புதான் தப்புதானா?
மிகப்பெரிய தப்பு, பண்ணவே கூடாது. எல்லா குழந்தைங்களும் வந்து நம்ம குழந்தை மாதிரி தான் நினைக்கணும்.
ஏன் பண்ண? ஏன் பண்ண? உங்க அம்மா உங்க அக்கா தங்கச்சி நைட்ல வந்து ஒரே எங்க வீட்டுல இருக்கிற உங்களுக்கு இப்போ எவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்புறம் ஆம்பளையே.
விட்றா டே விட்றா, நாங்களும் உங்கள் அக்கா தங்கச்சி போய் பார்த்துட்டு வரோம்.
ஒரு தடவை செஞ்சுட்டு தப்புன்றுவாங்க, ஒத்துக்கோ.
தப்புன்னு பார்த்துட்டு விட்டுறோம்.
மிகப்பெரிய தப்பு தான். வேணா உங்கள் காலில் தான் வரணும்.
நீ என்ன காலில் விழுறியா?
ஆள தப்பு பண்றியா?
ஃபோன் எங்களுக்கு ஃபோன், நாங்கள் பூக்கடையில் வியாபாரம் பண்ணுறோம். ஃபோனை காட்டி வா உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணு, உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுன்னு சொல்லி ஃபஸ்ட்டு நாள் கூப்பிட்டுக்கிறான். குழந்தைய கூப்பிட்டு கூப்பிட்டு காட்டி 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 குழந்தைய அச்சு அச்சு துன்புறுத்தி துன்புறுத்தி பாலியல் வன்கொடுமை பண்ணிக்கிறானா. அதுக்கு நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் கொடுக்க வந்தபோது அவர் என்னன்றாரு, அதை நாங்கள் வச்சதாக தான் சொல்லி நீங்கள் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா அவரும் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, நான் யார் மேலே போடுறது அப்படின்னு சொல்லி போலீஸ்காரங்க. நான் என்ன சொல்கிறேன், பாதிக்கப்பட்டது என் பொண்ணு, நீங்கள் எப்படி அவன் கொடுத்த கம்ப்ளைண்ட்னா நீங்கள் எடுப்பீங்க? சரி அப்படியே கூடயா போடுங்க, நாங்களும் கேஸ் வாங்கிக்கிறோம். ஆனால் அவன் மேலே என்ன சட்டம் என்ன பண்ணுது, அவன் மேலே என்ன கேஸ் போடுவீங்க? இந்த மாதிரி எத்தனை குழந்தைங்கள அவன் பண்ணியிருப்பான், பாதிக்கப்பட்ட குழந்தை நான். இப்போ நாங்கள் இந்த இதெல்லாம் தெரிஞ்சு நானும் என் பொண்ணு தற்கொலை தான் பண்ணிக்கணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா இது நாங்கள் நம்பி எங்களை சுற்றி பற்றி சொந்த பந்தம் கிடையாது. நாங்கள் ரோட்டில் கஷ்டப்பட்டாதான் எங்களுக்கு 100 ரூபாய். அந்த தொழிலில் குழந்தைய விட்டு போய் அந்த வியாபாரம் பண்ணிட்டு வர ரோட்டில் இந்த மாதிரி குழந்தைய ஃபோன் பண்ணி ஃபோன் தரேன் ஃபோன் தரேன் ஃபோன் தரேன்னு கூப்பிட்டு போய் கூப்பிட்டு போய் பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கான். நீங்கள் இதுக்கு போலீஸ்காரங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவன் எங்கள் மேலே அச்சன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தா நான் உங்கள் மேலே எடுத்ததுக்கு அப்புறம் தான் உங்கள் கேஸை எடுப்பேன்றாங்க. நாங்கள் என்ன பண்ணணும்? நீங்கள் தான் அதுக்கு தக்க பதில் சொல்லணும். இந்த மாதிரி குழந்தைங்கள வன்கொடுமை வன்கொடுமை போலீஸ்க்கு ஃபோன் பண்ணால் கூட போலீஸ்காரங்க வர மாட்டேன்றாங்க. பாதிக்கப்பட்ட நாங்கள் என்ன பண்ண முடியும்? பாதிக்கப்பட்ட நாங்கள் தான் நடவடிக்கை எடுக்கணும். அப்புறம் எதுக்கு இந்த போலீஸ் ஸ்டேஷன் சொல்லுங்க? ஜனங்க எங்க குமரில் நாங்கள் சொல்ல, இதுவே உங்க வீட்டில் வந்த மாதிரி ஒரு பொண்ணு இருந்தா நீங்க என்ன பண்ணியிருப்பீங்க? அடிப்பீங்களா? என்ன பண்ணுவீங்க? அதே தான் நான் செஞ்சேன்னு அவன் சொல்லும் போது நான் என்ன பண்ண முடியும்? பாதிக்கப்பட்ட குழந்தையோட தாய் நான் அடிக்க தான் செய்வேன். ரெண்டு அடி அடிப்பேன். நானே ஏதாவது சொல்லுவாங்களே, 5க்கும் 10க்கும் போய் கூலி வேலை செஞ்சுன்னு வரேன். என் பொண்ணுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா நான் பதட்டத்தில் ரெண்டு அடி அடிச்சிருந்தா போலீஸ்காரங்க என் மேலே கேஸ் போனோன்னா போட்டோம். நாங்கள் அவனை அடிச்சேன்னு சொன்னால் எங்கள் மேலே கேஸ் போடுவாங்களா? கேஸ் போட்டால் ரெண்டு பக்கமும் கேஸ் போடுவான். அப்போ நாங்கள் கேஸ் கொடுக்காம எங்கே போக முடியும்? என் 14 வயசு பொண்ணை ஒருத்தன் தப்பு பண்ணியிருக்கான் சார், பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கான். அவனை மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தான், அவன் எங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீங்கள் தான் உள்ளே போகணும் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. குழந்தை அழுதுங்கன்னே வந்து என்கிட்ட கூட சொல்லாமல் அவங்க பெரியம்மா கிட்ட அவ்வளோ அழுது சொல்லியிருக்குது சார். எனக்கு இதுக்கு ஒரு சப்போர்ட்டாக யாருமே இல்லை சார். நீங்களாவது கொஞ்சம் மீடியா பர்சன் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நான் இது பண்ணுறேன் சார். என் பொண்ணு வாழ்க்கைக்கு நீங்கள் தான் சார் எதனா ஒரு வழி தேடி கொடுக்கணும். அவனை ஜெயிலில் போடணும் சார். இதே மாதிரி எத்தனை குழந்தைங்களோட வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும். போலீஸ்காரங்களும் தக்க நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாங்க. கூப்பிட்டு எங்களையே மிரட்டுறாங்க. அவனை எப்படி நீங்கள் அடிப்பீங்க அப்படின்னு சொல்லி அவன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீங்கள் தான் உள்ளே போகணும். எப்படி சார் பாதிக்கப்பட்ட பொண்ணு, நாங்கள் பாதிக்கப்பட்டது என் பொண்ணு சார், நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனால் நாங்கள் எங்களை கேஸ் போட்டு உள்ளே தள்ளுவேன்னு சொல்லுவாங்களா சார்? நீங்கள் தான் சார் வரணும். 14 வயசு குழந்தைக்கு நீங்கள் தான் சார் நீதி வாங்கி கொடுக்கணும்.